இந்த ஈத் முபா ஈத் முபாரக்குங்கிறது, நம்ம பெருநாள் நாளில் ஈத் முபாரக்குங்கிறது, அதே மாதிரி புத்தாண்டு வாழ்த்துக்கள்ங்கிறது அதை தடுக்கிறோம், நம்ம கூடாது. அப்போ காவிர்கள் செய்யக்கூடிய அந்த கலாச்சாரங்களை நாங்களும் என்ன செய்யக்கூடாது, பின்பற்றக்கூடாதுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே நம்ம முஸ்லீம்கள் நமக்கு வாழ்த்து சொல்றாங்கன்னா அவங்கள்ட்ட கண்டிப்பாக நம்ம அதை சொல்லணும், அது கூடாது அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். அப்போ காவிர்கள் நமக்கு எப்படி கேட்டாங்கன்னு சொன்னா, முஸ்லீம்கள் நமக்கு வாழ்த்து செய்தி சொன்னாங்கன்னா கூடாது அப்படிங்கிறத சொல்லணும். காவிர்கள் சொல்றாங்கன்னா அவங்களுக்கு கூடாதுன்னு சொல்ல முதல்ல அவங்கள்ட்ட ஈமானே இல்லையே.
என்ன தெரியுமா? இந்த ஜும்மா முபாரக்குங்க. அதே போல ஈத் முபாரக். ஈத் முபாரக் கூட வருஷத்துல ரெண்டு வாட்டி, வருஷத்துல ஒரு வாட்டி அல்லது ரெண்டு வாட்டி இப்படி சொல்லிடுவோம். ஆனால் அதுவும் சொல்லக்கூடாதுதான். ஆனால் இந்த ஜும்மா முபாரக் இருக்கிறது, அது நடக்கக்கூடிய கொடுமைகள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா இப்படி ஏராளமா சொல்லிக்கொண்டே போகலாம். ஒவ்வொருவரும் இன்னும் பல விஷயத்தை சொல்லிட்டே போகலாம். இன்னைக்கு கொட்டாவி விடுறாங்க. கொட்டாவி விட்டா என்ன துவா ஓதணும்? யாருக்கா தெரியுமா? கொட்டாவி விட்டால் என்ன துவா ஓத வேண்டும்? எந்த துவாவும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், கொட்டாவி வருதா வாயில கை வைங்க, அடக்கிக்கோங்க. ஏன்? அதை பார்த்து ஷைத்தான் சிரிக்கிறான். நீங்கள் சவுண்ட் விடுவதையோ அல்லது வாயை பொளப்பதை பார்த்து ஷைத்தான் சிரிக்கிறான் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை? ஷைத்தான் இருக்கிறான், ஷைத்தான் சிரிக்கிறான். ஷைத்தான் வந்து பாதுகாப்பு இருக்கக்கூடிய துவா என்ன? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் என்று சொல்லி கொட்டாவி விட்டால் அவுது பில்லாஹ் சொல்லுகின்றோம். அதே போன்று ஆமீன் சொல்ல வேண்டிய இடங்கள் எங்கெங்க என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்தாங்க. ஃபாத்திஹா சூரா ஓதப்பட்டால் இமாம் தொழுகை நடத்தி வலம் வாலிம் என்று சொன்னால் ஆமீன் என்று சொல்லுங்கள் என்று சொல்லி ஒரே ஒரு இடத்தில் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதருக்கு தனிப்பட்ட முறையில் பிரத்யேகமாக இறைவன் கொடுத்த அனுமதியில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு சின்ன சின்ன விஷயம், ஒரே ஒரு வார்த்தை, என்ன ஒரு வார்த்தை கூட சொல்லக்கூடாதா? ஒவ்வொரு வார்த்தைக்கும் பிடிக்கிறீர்கள் என்று சொல்லி நீங்கள் கேட்காதீங்க. இந்த ஒவ்வொரு வார்த்தை சொன்னால் நம்ம இறைவன் நரகத்துக்கு கூட்டிட்டு போயிருவான், நரகத்தில் நம்மை போட்டு விடுவான் என்று சொல்லி ஒரு அச்ச உணர்வின் காரணத்தினால்தான் இன்றைக்கு ஒவ்வொரு வார்த்தையை நம்ம பயன்படுத்தும் பொழுது இன்னைக்கு சமுதாயத்தில் பயன்படுத்துறோங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, நேயர்களே, நண்பர்களே, இந்த இடத்தில் நாம் ரெண்டு சகோதரர்களுடைய பேச்சு கேட்டிருக்கிறோம். இது மாதிரி இனி குர்ஆன் சுன்னாண்டு பேசக்கூடிய பொதுவாக எல்லாரும் இதே சிந்தனையில்தான் அவர்கள் இருப்பார்கள். ஏனென்றால் இவர்களுடைய பிரச்சனை என்னென்றால், குர்ஆன் சுன்னா என்ற பேரில் ஒரு அடிப்படை இல்லாமல் மார்க்கத்தை சொல்வதால சரியானதொரு விஷயத்தை அவர்களால் முன்வைக்க இயலாமல் எப்பொழுதும் இப்படியான குழப்பங்களில் அவர்கள் தங்களை கொண்டு போய் வைக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். உதாரணமாக இந்த ஈத் முபாரக் என்ற விஷயம், பெருநாள் நல்வாழ்த்து கூறுதல் என்ற விடயத்தை எடுத்தோமென்றால், அதில் ஒரு சகோதரர் சொல்றாரு, இது காஃபிர்களுடைய கலாச்சாரம், அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் என்ற விஷயங்களை சொல்றார். அடுத்தவர் சொல்றாரு, இது வந்து பிதாத்து, இது வந்து நரகம், அல்லாஹ் தஆலா நரகத்தில் கொண்டே விடுவான் என்றார். எனவே இவர்கள் எந்த அடிப்படையும் இல்லாமல் குர்ஆன் சுன்னா குர்ஆன் சுன்னான்னு சொன்னதற்கு எந்த அடிப்படையுமே இல்லாமல் அதனை அணுகுவதால இன்றைக்கு குர்ஆன் சுன்னா குர்ஆன் சுன்னான்னு சொல்லக்கூடிய ஏகப்பட்ட தமிழ் பேசக்கூடிய இந்த குர்ஆன் சுன்னாவின் பின்னணியில் உருவாகிக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஆளையால் ஒவ்வொரு சட்டங்களை தாருக்கு மாருக்கு சொல்லி எல்லாத்தையும் சின்ன பின்னமாக்கி குழப்பி வச்சிருக்கிறத நாங்கள் அழகாக பார்க்குறோம். அதில் இந்த இப்பொழுது நாங்கள் பார்க்குற விஷயம் கூடுதலான ஒரு ஆச்சரியத்தை தருது. ஒரு எந்த அடிப்படையுமே இல்லாமல் வந்திருக்கிறார்கள், அல்லது இவர்கள் எந்த அடிப்படையை வச்சுத்தான் குர்ஆன் சுன்னாவை பேசுகிறார்களோ, இல்லை யாரின் பின்னணியில போறாங்கன்றது பெரிய ஒரு கேள்விக்குறியாக அமைஞ்சிருக்கிறத பார்க்கிறோம். ஏனென்றால் இவர்கள் குர்ஆன் சுன்னா பேசக்கூடியவங்க மிக பிரதானமான இமாம்களாக கருதக்கூடிய கூடிய கருதப்படக்கூடியவர்கள் இவர்களால் யாருண்டா இப்னு தைமியா. இப்னு தைமியா ரஹிமஹுல்லான்றவர் இந்த இன்று குர்ஆன் சுன்னா பேசக்கூடியவர்களால மிக முக்கியமான ஒருவராக எடுக்கப்படக்கூடிய ஆட்கள், அவர் முதன்மையான ஒரு இடம். அவர் உட்பட இது தாராளமாக சொல்லலாம், எந்த தடையுமே இல்லை, இது வளமையோட சம்பந்தப்பட்ட விஷயம், அன்றாட செயற்பாடுகளோட சம்பந்தப்பட்ட விஷயம், இது இபாதத் இல்லை, தடை எதுவுமே வந்தில்லைன்னு மிக அழகாக சொல்லியிருக்கிறார், தெளிவாகவே பேசியிருக்கிறார். அது போக இன்றைய அரபுலக சமகால உலமாக்கள், அதுவும் இந்த குர்ஆன் சுன்னா பேசுகிற இவர்கள் சார்ந்த சிந்தனை, இந்த இவர்களுடைய இந்த சிந்தனை சார்ந்தவர்கள் அல்லது அவர்களின் சிந்தனையைத்தான் இவர்கள் தாங்கி இருக்கிறார்கள் என்ற அந்த அவர்கள் இவர்கள் முன்னோடிகள் கூட சொல்லலாம். அவர்கள் கூட இது சொல்லலாம், தடை இல்லை, பிரச்சனை இல்லை, ஏனென்றா இது வந்து இபாதாத் இல்லை, இது ஆதாத்து. ஆதாத்துன்றா மக்கள் அவர்களுடைய அன்றாட செயற்பாடுகளில் செய்யக்கூடிய விஷயம், அதில் பாவம் நிகழ்ந்தால் தான் தடுக்கப்பட வேண்டும், இதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று விரிவாக பேசித்தான் இருக்கிறார்கள். ஆனால் அந்த எந்த வித அந்த ஆதாத்துண்டா என்ன, இபாதாத்துண்டால் என்னன்ற அந்த வித்தியாசத்தோட ஒரு கருத்து முன்வைக்கப்படுமாக இருந்தால் கண்டிப்பாக இப்படியான பிளவுகள் வெளி வரமாட்டாது. இந்த இடத்துல நான் பார்ப்போம், அவர் அவர்களால் ஏற்கப்பட்ட அந்த இமாம் நான் சொன்னோம் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியான்னு சொல்றவங்க அவர்களால் சொல்லப்படக்கூடியவர்கள். அவர் அவர்கிட்ட கேட்கப்படுது இந்த இந்த அதாவது அத்தஹ்னியாண்டா பெருநாள் நல்வாழ்த்து சொல்றது சம்பந்தமாக ஈத் முபாரக்னு சொல்றோமே, இது மாதிரியான வசனங்கள் பாவிக்கப்படுது, இதுக்கு என்ன விளக்கம்னு கேட்கக்குள்ள அவர் சொல்றாரு, தெளிவாக சொல்றாரு, பெருநாள் தினத்துல இப்படியாக இந்த வாழ்த்து நல்வாழ்த்து சொல்றது, ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தரை பார்த்த உடனே தகப்பல் அல்லாஹு மின்னா வமின்கும்னு சொல்றது, இல்லாட்டி அஹாலஹுல்லாஹு அலைக்கன்றது, இது மாதிரியான ஒவ்வொரு விஷயங்கள் நான் சொல்வோம். இதெல்லாம் சில சஹாபாக்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சில சஹாபாக்கள் தங்களுக்கு இடையில இவ்வாறு தகப்பல் அல்லாஹு மின்னா வமின்கும் சொல்லக்கூடிய வழமை உள்ளவர்களாக இருந்தார்கள். எனவே இதில் வந்து இமாம்கள் எல்லாம், இமாம்கள் உட்பட மாபெரும் அறிஞர்கள், முழு உல அதாவது இஸ்லாமிய வரலாற்று அறிஞர்கள் முழு பேரும் முழுமையாக இதனை அங்கீகரிச்சிருக்கிறார்கள், அனுமதிச்சிருக்கிறார்கள். இதில் யாரும் இது பிதாத்து நரகம் என்று யாருமே சொல்ல இல்லை. ஆனால் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா சொல்றாங்க, நானாக யாரையும் பார்த்து இந்த இந்த தகப்பல் அல்லாஹு எல்லாம் சொல்ல மாட்டேன். ஃபஇனிப்ததஅனி அஹதுன் அஜப்துஹு, என்னை பார்த்து யாராவது சொன்னால் நான் அவருக்கு பதில் சொல்லிக் கொள்வேன் என்று சொல்றாங்க. ஏன்னு சொன்னா பதில் சொல்றது கடமை, கட்டாயம் சொல்ல வேண்டும் என்று அவர் சொல்றாரு. அது இல்லாம யாரை பார்த்தாவது ஈத் முபாரக்னு சொல்லியோ அல்லது தகப்பல் அல்லாஹ் மின்னான்னு சொல்லியோ ஆரம்பிக்கிறது சுன்னத்தில்லை, சுன்ன எனவே நான் ஆரம்பிக்க இல்லை. யாராவது ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னா பதில் சொல்ற கடமை என்றதுக்காக நான் சொல்றேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, ஃபமன் ஃபஅலஹு ஃபலஹி ஃபலஹு குத்வா வமன் தரக்கஹு ஃபலஹு குத்வா. இதனை செய்கிற ஆட்களுக்கும் முன்ன அதாவது வழி வழிமுறை இருக்கிறது, இதை செய்யா விட்டா விடுற ஆட்களுக்கும் ஏழும். அப்படின்னா இந்த நல்வாழ்த்து சொல்லக்குள்ள விரும்பினால் சொல்லலாம், சொல்லாம இருக்கலாம். இந்த வார்த்தையை சொல்றதால நரகமுண்டோ பிதாத்துண்டோ வழிகேடுண்டோ எந்த விஷயமே இல்லை. எனவே குறிப்பாக ஈத் முபாரக்னு சொல்ற ஆட்கள் சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம். அதுல எந்த விதமான தடதடங்களுமே அதுல கிடையாது. அதே போல இவர்களால் ஏற்கப்பட்ட சமகால அறிஞர்கள் இப்னு உசைமீன் என்று சொல்லக்கூடியவர் அவரும் சொல்றாரு தாராளமாக, அது அத்தஹ்னியத்து பில் ஈதி ஜாயிசத்துன், பெருநாள் நல்வாழ்த்து தாராளமாக சொல்லலாம். அதுக்கென வலைசலஹா தஹ்னியத்துன் மஹ்சூசா, குறிப்பிட்ட சில வசனங்கள் ரெண்டுமே கிடையாது. பல் மஅதாதஹு النَّاسُ ஃபஹுவ ஜாயிசுன் மா லம் யகுன் இஸ்மன், பாவம் இல்லாத பொழுது மக்கள் எந்த வார்த்தை எப்படி என்று வேண்டுமானாலும் அவர்களுடைய அந்த பெருநாள் நல்வாழ்த்தை முன்வைக்கலாம் என்ற விஷயத்தை அவர் பேசியிருக்கிறாரு. மேலும் சொல்லியிருக்கிறாரு, சஹாபாக்கள் சிலரிடமிருந்து இந்த விஷயம் எல்லாம் நடந்திருக்குது, அதாவது பெருநாள் நல்வாழ்த்து சொல்ற விஷயம் நடந்திருக்கிறதுன்னு சொல்லிட்டு மேலதிகமாக அவர் ஒரு விஷயத்தை சொல்றார். அதாவது வாலா ஃபர்து அன்னஹா லம் தகா ஃபைன்னஹல் ஆன மினல் உமுர் ஆதியா அல்லத்தி இஅதாதஹ الناس. அப்படி சஹாபாக்கள் கூட தங்களுக்கிடையில இந்த பெருநாள் நல்வாழ்த்துக்கள் சொல்லவில்லை என்று நாங்கள் ஒரு கற்பனையில வச்சு கொண்டாலும் கூட இந்த இன்றைக்கு நாங்கள் சொல்றதுல எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏனென்றால் இது மக்கள் தங்களுடைய ஆதாத்துன்ற வளமைக்குள்ளால பெருநாள் வந்தா திருநாள் வந்தா அவங்க வந்து பெருநாளுடைய நல்வாழ்த்து சொல்ற வளமையில் உள்ள விஷயம், அதில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை என்ற விஷயத்த அவர் வந்து இது அதாவது இப்னு உசைமினுடைய மஜ்மூ ஃபத்தாவால பார்க்கலாம். இப்போ ஏன் இதை குறிப்பிடுறோம்னா, இந்த விஷயமெல்லாம் அவர்களால் ஏற்கப்பட்ட இமாம்களுடைய கதை தான் இவ்வளவு விஷயங்களும். இப்போ எங்களுடைய அதாவது உலகத்தில் பதினாலு நூற்றாண்டாக பதினாலு நூற்றாண்டுகளாக இஸ்லாம் பாதுகாக்கப்பட்டிருக்கக்கூடிய அடிப்படையான ஃபிக்ஹுடைய உலமாக்கள், அதாவது மாலிகி மதவை சேர்ந்தவர்கள், ஹனபி மதவை சேர்ந்தவர்கள், அஹ்மது பின் ஹம்பல், அதே போன்று இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹ், இவர்களுடைய அடிப்படையில் ஒன்றுமே நாங்கள் பேச இல்லை. என்று அதில் மிக தெளிவு, அதில் தாராளமாக சொல்லலாம், எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை என்று மிக மிகவே தெளிவு. எனவே அது ஒன்றுமே சொல்ல இல்லை. இது குழப்பம் என்று புதிதாக வந்ததால இவர்களுடைய இறக்குமதிக்கு பின்னணியில் உள்ள யார் யார் யாரெல்லாம் பிரதான உலமாக்களாக இவர்களால் கருதப்படுறாங்களோ அவர்களுடைய கருத்துப்படியே தாராளமாக சொல்லலாம் என்று இருக்கிறதால இவர்கள் எங்கிருந்து சொன்னார்கள், இவர்களுடைய குர்ஆன் எங்கிருந்து வந்தது, இவர்களுடைய சுன்னா இவர்களுக்கு எங்கிருந்து கிடைத்ததோ என்றெல்லாம் நாங்கள் யோசிக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கிறோம். எனவே இந்த ஈத் முபாரக் என்று சொல்றது அல்லது தகப்பலல்லாஹு மின்னா வமின்கும் சொல்றது அல்ல எந்த பிரச்சனையுமே இல்லை. அடுத்ததாக இவர் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்றது கொட்டாய் விடக்குள்ள சம்பந்தமா பேசியிருக்கிறாரு. அதற்குரிய பதில் இன்ஷா அல்லாஹ் அடுத்தது நாங்கள் வெளியிடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.